தேசிய திரைப்பட விருதுகளில் இருந்து இந்திரா காந்தி பெயர் திடீர் நீக்கம். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி பெயரில் திரைப்பட விருது வழங்கப்பட்டு வந்த நிலையில் இனி அவரது பெயரில் திரைப்பட விருது இல்லை என மத்திய அரசு முடிவு எடுத்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் திரைப்படத் துறையை ஊக்குவிக்கும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு முதல் தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து முதல் தேசிய ஒருமைப்பாடு குறித்த சிறந்த படத்திற்கு நர்கிஸ் தத் விருதும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு முதல் சிறந்த அறிமுக இயக்குநருக்கு இந்திரா காந்தி விருதும் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இந்த ஆண்டு வழங்கப்படவுள்ள எழுபதாவது தேசிய திரைப்பட விருதுகளில் இந்த இரு விருதுகளின் பெயர்களும் மாற்றப்பட்டுள்ளன. நர்கிஸ் தத் ஒரு சிறந்த நடிகை மட்டுமல்லாது சமூக சேவகியும் ஆவார். இவரது கணவரும் நடிகருமான சுனில் தத் காங்கிரஸ் அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக இருந்தார். இவரது மகன் சஞ்சய் தத். தேசிய ஒருமைப்பாட்டை ஊக்குவிக்கும் வகையிலான படங்களுக்கு அவரது பெயரில் விருது வழங்கப்படுகிறது. இந்திரா காந்தியின் பெயர் நீக்கம் என்பதை அரசியல் ரீதியாக எடுத்துக் கொண்டாலும் நர்கிஸ் தத்தின் பெயர் நீக்கம் ஏன் என்ற கேள்வி திரைத்துறையில் எழுந்துள்ளது. இதற்கிடையே தேசிய திரைப்பட விருதுகளை வெல்பவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த பரிசுத் தொகை இந்த ஆண்டு முதல் உயர்த்தி வழங்கப்படவுள்ளதாகவும் மத்திய அரசு அறிவித்துள்ளது.